ஒரு பெர்ஃபெக்ட் ரெஸ்யூம் எப்படி ரெடி பண்ணுறது? அந்த ரெஸ்யூமை பார்த்த உடனே அவர் வந்து எனக்கு வந்து வேலை கொடுத்துடணும், இப்படி ஒரு ரெஸ்யூமை create பண்ணியிருக்கானே இவனுக்கு வந்து கண்டிப்பாக வேலை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு resume create பண்ணு ப்ரோ, அப்படி ஒரு resume template இருந்தால் எனக்கு அமுச்சு விடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி எனக்கு நிறையா இது வந்து வரும். நானும் வந்து ஒரு சில டெம்ப்ளேட்ஸ் வந்து அமுச்சு விடுவேன். பட் ஒரு ரெஸ்யூமை பார்த்து வேலை கொடுக்குறது அப்படிங்கிறது மேபி ஒரு 5 இயர்ஸ் பேக்கோ ஒரு 10 இயர்ஸ் பேக்கோ நடந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு தேதிக்கு ஒரு ரெஸ்யூமை மட்டும் வச்சு ஒருத்தருக்கு வேலை கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% கொடுக்கவே மாட்டாங்க.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
ஓரளவுக்கு நல்ல பிராண்டான கம்பெனிஸ் கிட்ட நம்ம வேலை வாங்கணும் அப்படின்னா வந்து நமக்கு ரெஸ்யூம் மட்டும் பத்தாது, நம்மளோட ஸ்கில் செட்டும் அதே அளவுக்கு இம்ப்ரூவாக இருக்கணும். அப்படி பார்க்கும்போது நமக்கு ரெஸ்யூமும் ஓரளவுக்கு முக்கியம். ஒரு 30 to 40% வந்து ரெஸ்யூம் முக்கியம். ஏன்னா ரெஸ்யூம் தான் வந்து நம்மளை வந்து அந்த கம்பெனிக்குள்ளே இன்டர்வியூ கால் வர்றதுக்கு உண்டான ஒரு முக்கியமான ரீசனாக இருக்க போது நம்ம ரெஸ்யூமை கரெக்டாக create பண்ணல அப்படின்னா ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனே வந்து ரொம்ப பேடாக இருக்கும். என்ன சிம்பிளாக ஒரு resume ரெடி பண்ணியிருக்கான், அதில் எதுவும் அந்தளவுக்கு அதில் கண்டென்ட் இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம வந்து அந்த ரெஸ்யூமை வந்து எந்த அளவுக்கு எலாபரேட் பண்ணி காட்டலாம். எல்லாருக்குமே வந்து எல்லாமே தெரிஞ்சிடாது. பட் நமக்கு தெரிஞ்ச ஸ்கில்லை நம்ம எப்படி வந்து அதை கொஞ்சம் எலாபரேட் பண்ணி, அதாவது இந்த ஸ்கில் வந்து எனக்கு வந்து இன்னும் நல்லா தெரியும், மற்றவங்களோட இந்த ஸ்கில்லை வந்து நான் நல்லா செய்வேன் அப்படிங்கிறத ரெஸ்யூம் மூலியமாகவே கன்வே பண்ண பட்சத்தில் தான் வந்து நமக்கு இன்டர்வியூ கால்ஸ் வந்து பெரிய பெரிய கம்பெனிஸ்லேருந்து வரதுக்கு உண்டான சென்ஸ் இருக்கு. சரி, நீ இவ்வளோ சொல்றியே, உனக்கு எவ்வளோ பெரிய கம்பெனிஸ்ல இருந்தாலும் கால்ஸ் வந்திருக்கு, நீ எங்கே வேலை பார்க்குற அப்படின்னு கேட்டிங்கன்னா I am jobless.
அடங்கும்.
ஆமாம், அது ஏன் அப்படிங்கிறத வந்து நான் இடையில சொல்கிறேன். ஏன்னா வந்து ஃபர்ஸ்டே சொன்னேன்னா வந்து உங்களுக்கு வந்து என்னோட கதையை சொல்கிற மாதிரி இருக்கும். நான் இடையில வந்து என்னோட கதையை வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து 100 resume create பண்ணியிருப்பேன் நினைக்கிறேன். காலேஜ் டேஸ்லேருந்து 50லேருந்து 100 resume create பண்ணியிருப்பேன். ஓவரான ரெஸ்யூம்ஸ் தான் create பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்ல ரெஸ்யூம்ஸ் வந்து create பண்ணியிருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சுலாம் அந்த ரெஸ்யூம் எடுத்து ஓ இப்படிலாம் நம்ம பண்ணியிருக்கோம்டா அப்படின்னு நம்மளே ஓகே நம்மளை இப்படிலாம் ஒரு resume create பண்ணி அப்போவே வந்து இங்கெல்லாம் போயிருக்கமே அப்படிங்கிற ஒரு கர்வத்தில் தான் வந்து இந்த வீடியோ வந்து எடுக்கிறேன். மற்றபடி நான் வந்து பர்ஃபெக்டாக resume create பண்ணுறவன், என்னோட resume தான் வந்து இருக்கலே பர்ஃபெக்ட் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு நான் சொல்லவும் வரல. தப்பான resume எப்படி create பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறத வேணா இதுலேருந்து கற்றுக்கலாம். ஒரு பர்ஃபெக்ட் resume பார்த்த உடனே வேலை கொடுக்குற அளவுக்கு resume வந்து என்னால் மட்டும் இல்லை, இன்னைக்கு தேதிக்கு யாராலையும் create பண்ண முடியாது. ஏன்னா வந்து resume பார்த்த உடனே யாரும் வந்து இப்போ வேலை கொடுக்குறதே கிடையாது. சரி, ஓகே, எல்லா resume டெம்ப்ளேட்ஸும் இப்போ ரீசெண்ட் ட்ரெண்ட்ஸில் இந்த resume templates அப்படிங்கிறது வந்து ரொம்பவே மாறிடுச்சு. முன்னாடி காலத்தில் ஒரு 5 years 10 years back அப்படி எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஒரு பிளைன் ஷீட்டு, அதில் வந்து கண்டென்ட் மட்டும்தான் இருக்கும். இதுதான் வந்து இப்போதைக்கு பர்ஃபெக்ட் ரெஸ்யூம். அதாவது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்யூம் தான் வந்து create பண்ணுவாங்க. பட் நம்ம வந்து ஓரளவுக்கு ஒரு என்ட்ரி லெவல் ஜாப்ஸோ இல்லை ஒரு ரெண்டாவது லெவல் ஜாப்ஸ், அதாவது ஒரு 2 years 3 years experience இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு ஜாப் தேடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து கொஞ்சம் ட்ரெண்டுக்கு போகலாம். என்ன ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இந்த ஃபோட்டோகிராஃப்லாம் வச்சுட்டு கலர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வந்து ரெஸ்யூம் கிடையாது, இந்த மாதிரி இருந்தால் தான் ரெஸ்யூம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பட் அது டிபெண்ட்ஸ் அப்பான் the interviewer தான். நம்மளோட இன்டர்வியூவரோ ஹச்ஆரோ வந்து என்ன ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்கள பொறுத்து தான் வந்து நம்மளோட ரெஸ்யூம் வந்து எப்படி இருக்கும், எப்படி இருந்தால் வந்து கிளிக் ஆகும் அப்படிங்கிறது தான். எல்லா ரெஸ்யூமுமே வந்து எல்லாருக்குமே வந்து பிடிச்சிடாது, எல்லா ரெஸ்யூமுமே வந்து எல்லாருக்கும் பிடிக்காமே போயிடாது. ஸோ அதில் இருக்க கண்டென்ட் தான் முக்கியமே தவிர, கண்டென்ட்னா என்ன சொல்ல வரேன் அப்படின்னா வந்து அதில் இருக்க விஷயங்கள், நம்ம என்ன படிச்சிருக்கோம், என்ன பண்ணியிருக்கோம், அதுதான் முக்கியமே தவிர நம்ம என்ன கலரில் டெக்ஸ்ட் கொடுத்துருக்கோம், என்ன கலரில் டெம்ப்ளேட் கொடுத்துருக்கோங்கிறதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. நான் வந்து முழுக்க முழுக்க கான்சன்ட்ரேட் பண்ண போகிறது அந்த கண்டென்ட்டை பொறுத்து தான். நான் வந்து இந்த கலரில் நீங்கள் வைங்க ப்ரோ, இந்த கலரில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறது கன்ஃபார்ம் ஆயிரும், உங்களுக்கு இன்டர்வியூ கால் கிடைச்சிடும். நான் அப்படி சொல்லவே வரல. அப்படி யாருமே கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கம்பெனி கரெக்டான கம்பெனி இல்லை, அது ரொம்ப நாளைக்கு நமக்கு போகாதுங்கிறது என்னோட கருத்து. ஸோ அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறுபடும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்து ஹெட்லைன்ஸ்லேயே நம்மளோட நேமு அப்புறம் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் அதில் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஒரு ரெசியூம் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு ரெசியூமில் நமக்கு வந்து டாப் லெட்டரில் வந்து ஃபுல் நேம் வந்து கொடுத்துருவோம். ஏன்னா வந்து நம்ம ஃபுல் நேம் கொடுக்கும் பட்சத்தை ஒரு சில பேர் வந்து ஷார்ட் நேம் வந்து கொடுப்பாங்க. என்னோட நேம் வந்து இப்போ தமிழ் அமுதன் அப்படின்னு இருக்குன்னா தமிழ் அப்படின்னு வந்து ஒரு சில பேர் கொடுக்கறதுக்கு உண்டான இருக்குது. ஏன்னா லாஸ்ட்டில் வந்து நம்ம ஃபுல் நேம் மென்ஷன் பண்ணுவோம்ல. ஸோ அதனால் பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபுல் நேம் கொடுக்குறதே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டராக இருக்கும். பக்கத்துலேயே வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபுங்கிறது எல்லாருக்கும் கம்பல்சரியான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் பர்சன்ஸை மீட் பண்ண போகிறீங்க, நீங்கள் வந்து ப்ராஜெக்ட்ஸ் எடுக்க போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது ஹெச்ஆர் ஃபீல்டோ அல்லது மார்க்கெட்டிங் ஃபீல்டோ இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அவனை எப்படி காட்டிக்கிறான் அப்படிங்கிறத நம்ம ஒரு ஃபோட்டோகிராஃப், இதுவே ஒரு நம்ம கோட் சூட் போட்ட ஒரு ஃபோட்டோகிராஃபை அந்த இடத்துல ஆட் பண்ணும் பட்சத்தில் இன்னும் வந்து நம்ம இன்டர்வியூவருக்கு சரி ஓகே இவன் வந்து அவனை நம்ம வேலைக்கு எடுத்தோம்னா இவன் நம்ம கம்பெனியை போய் ரெப்ரசன்ட் பண்ணும்போது நல்லா தான் போவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கிடைக்கும். இதெல்லாமே வந்து ஃப்ரெஷருக்கு சொல்கிறேன். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸ்க்கு அது ஏற்கனவே தெரியும். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸ் நீங்கள் இந்த வீடியோ அவ்வளோ நேரம் பார்க்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரம் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கும் ஒரு சில கண்டென்ட்ஸ் வந்து நான் கடைசியில் வந்து சொல்கிறேன். ஸோ அடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்து நமக்கு அந்த இதுலேயே வந்து நம்ம ஃபோன் நம்பர்ஸும் இமெயிலும் வந்து கொடுத்துடணும். இது வந்து கம்பல்சரி. ஃபோன் நம்பர், இமெயில் இந்த ரெண்டு விஷயத்த வந்து நம்ம ஹெட்டிங் முடிச்ச உடனே கீழே கொடுத்துடணும். அது முடிச்ச உடனே மற்ற கண்டென்ட்லாம் கொடுக்குறது, அதாவது நம்ம அட்ரஸ் எழுதுறது, இதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை. நம்ம அட்ரஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த மாநிலத்தில் இருக்கோமோ அந்த மாநிலத்தையும் முடிஞ்சால் அந்த சிட்டியையும் மட்டும் போட்டால் கூட போதும். நம்ம ஃபுல் அட்ரஸை அதில் மென்ஷன் பண்ணணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. இன்கேஸ் அவங்க ஏதாவது லெட்டர் அனுப்பணும் அப்படின்னாலுமே இன் ஃபியூச்சரில் அவங்க எப்படி நமக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி நம்மளோட அட்ரஸை வாங்கிக்க தான் போகிறாங்க. சம் டியூ டு பர்சனல் ரீசன்ஸ்க்காகவும் நம்ம வந்து நம்ம ஃபுல் அட்ரஸை கொடுக்காம இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரொம்ப ஹெட்டிங்லேயே ரொம்ப போட்டு கஸ்டமர்ஸ்ன்னு வச்சுருந்தோம்னா ரொம்ப மேலேயே ரொம்ப வந்து டைம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து அதை வந்து ஒமிட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் பண்ணணும். நம்ம லிங்க்டின் ப்ரொஃபைல் இருக்குல்ல, லிங்க்டின் ப்ரொஃபைல் இன்னும் ஓப்பன் பண்ணலையா? ஓ my God. சரி ஓகே, அதுக்கு வந்து அடுத்த வீடியோவில் வந்து நம்ம லிங்க்டின் ப்ரொஃபைலில் என்னென்ன பண்ணலாம் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அதை அடுத்த வீடியோ பார்ப்போம். இந்த லிங்க்டின் ப்ரொஃபைலோட நம்மளோட ப்ரொஃபைலோட லிங்கை வந்து இந்த ஒரு இதுலேயே வந்து நம்ம வந்து கொடுத்துடணும், ரெசியூம்லேயே வந்து கொடுத்துடணும். ஸோ அதுக்கு உண்டான இப்போ நீங்கள் சாதாரணமாக ஒரு resume create பண்ணணும்னால எந்த ஒரு ஆப் வேணாலும் டவுன்லோட் பண்ணுவீங்கல்ல, நிறைய ஆப்ஸ் வந்து இருக்கு, இல்லை நிறைய வெப்சைட்ஸ் வந்து இருக்கு. அந்த வெப்சைட்ஸ்லேயே போயிட்டு நம்ம வந்து அந்த லிங்கை வந்து பேஸ்ட் பண்ணால் போதும். அந்த நம்மளோட ப்ரொஃபைல் லிங்க்டின் பேஸ்ட் பண்ணால் போதும். ஸோ அது வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்து டாப்லேயே வந்து ஆட் ஆயிரும், இல்லாட்டி பாட்டம்ல ஆட் ஆகும். ஸோ இது எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா வந்து அவங்க வந்து நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக, நம்ம ஃப்ரெண்ட்ஸை பற்றியோ இல்லை நம்ம என்ன பண்ணியிருக்கோங்கிறத இன்னும் இன்டெப்த்தாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு லிங்க் இருக்கும்ல, நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு, நம்மளோட கரியர் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒரு வெப்சைட்ஸ்க்கு வந்து போவாங்க. ஸோ அதுக்காக வந்து நம்ம அதை வந்து கொடுக்குறோம். அதுக்கடுத்து முக்கியமான விஷயம் அந்த அப்ஜெக்டிவ்.
அப்ஜெக்டிவ் அப்படிங்கிறத நம்ம முக்கால்வாசி பேர் வந்து என்ன நானுமே நம்ம எல்லாருமே வந்து சும்மா வந்து நம்ம ரேண்டமாக எங்கேயாவது ஆன்லைனில் சர்ச் பண்ணி அதை எடுத்து வந்து வைப்போம். அப்படி வைக்கும்போதுமே நம்ம என்ன ஜாப்ஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கு ரிலவெண்ட்டான அப்ஜெக்டிவாக வைங்க. இன்கேஸ் நீங்கள் ஹெச்ஆர் ஃபீல்டில் ட்ரை பண்ணுறீங்க இல்லை மார்க்கெட்டிங் ஃபீல்டில் ட்ரை பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அப்ஜெக்டிவை எடுத்து வைங்க. இன்னும் வந்து எனக்கு வந்து நான் ஆன்லைனில் அப்புறம் நானாக கிரியேட் பண்ணணும் அப்ஜெக்டிவாக அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட ஸ்கில் என்ன ஸ்கில்? இப்போ வந்து நான் வந்து ஹெச்ஆருக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்தில், ஏன்னா அந்த ஹெச்ஆர்னு சொல்கிறேன்னா எனக்கு அந்த ஃபீல்டும் மார்க்கெட்டிங் ஃபீல்டு தான் வந்து அதிகமாக தெரியும், மற்ற ஃபீல்டு வந்து எனக்கு அதிகமாக தெரியாதுங்கிறதுனால. ஏன்னா வந்து நான் டெக்னிக்கல் கிடையாது, நான் வந்து ஃபுல் ஃபுல் இதில் தான் பிஸ்னஸ் சைடு அந்த இதில் தான் இருக்கிறதுனால எனக்கு டெக்னிக்கலில் அந்த கோடிங் அது சம்மந்தமாக தெரியாது. இன்கேஸ் நீங்கள் வந்து இந்த அதாவது டெஸ்டராக இருக்கலாம், டெக்னிக்கல் சப்போர்ட் இதுவாக இருக்கலாம், வேறு வேறு ரோல்ஸாக இருக்கலாம், டேட்டா அனலிஸ்ட் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஸோ உங்களோட நீங்கள் வந்து அந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணும் பட்சத்தில் எனக்கு இந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நான் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கேன், அதனால நான் இந்த ஒரு வேலையை என்னால் நல்லா செய்ய முடியும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் அப்படிங்கிற ஒரு சின்ன டெக்ஸ்ட் மட்டும் கொடுத்தா போதும். முடிஞ்ச அளவுக்கு அப்ஜெக்டிவை யாருமே படிக்க மாட்டாங்க கைஸ். நான் எப்படி சொல்கிறேன்னா, நானுமே கிட்டத்தட்ட ஒரு 7 to 8 months வந்து ஹெச்ஆராக இருந்திருக்கேன். அப்போ வந்துட்டு நான் வந்து அப்ஜெக்டிவாக நான் பார்த்துருக்கேன்னு கேட்டிங்கன்னா பார்த்ததே கிடையாது. அதாவது என்னன்னு கூட அதில் என்ன இருக்குன்னு கூட படித்ததே கிடையாது. அவங்களுக்கு நான் முக்கியமாக பார்க்குறது அந்த ஹெச்ஆர் பார்க்குறது முக்கியமான விஷயமே எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருக்குது, என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்ன படிச்சிருக்காங்க. மற்றபடி இருந்தால் சும்மா ரேண்டமாக வேணால் சர்ச் மற்றது வேணால் பார்ப்பாங்க, அவனுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது, சர்டிஃபிகேட் என்ன பண்ணியிருக்காங்க, இதை வேணால் அடுத்தடுத்து பார்ப்பாங்களே ஒழிய இந்த 2-3 விஷயங்களை தான் வந்து நோட்டீஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த ஸ்கில்ஸில் என்னென்ன ஸ்கில்ஸ்லாம் நமக்கு தெரியுது, அதில் என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதை மட்டும் தான் வந்து ரொம்ப டெப்த்தாக பார்ப்பாங்க. ஸோ அப்ஜெக்டிவ் பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப வந்து பெரிய லெட்டர், அதாவது ஒரு 10 லைனுக்கு அப்ஜெக்டிவ் ட்ரை பண்ணணும் இல்லை, அதே நேரத்தில் ஒரே லைனில் அப்ஜெக்டிவ் முடிக்கணுங்கிற அவசியமும் இல்லை. ஒரு 2லேருந்து 3 லைன் அப்ஜெக்டிவ் அப்படிங்கிறது வந்து போதும், இனஃப் அப்படின்னு என்னை பொறுத்த வரைக்கும் அதுவே போதும், அதுவே தாராளம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து நம்ம அடுத்து பண்ண போகிறது வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து அடுத்த காலத்துலேயே உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆட் பண்ணுங்கள். அப்ஜெக்டிவ் அடுத்தவனே எக்ஸ்பீரியன்ஸ் ஆட் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆட் பண்ணணும். ஏன்னா வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் வந்து உங்களுக்கு வந்து வேலை கொடுக்க போகிறாங்க. ஏன்னா வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஃபஸ்ட்டே வந்து கொடுக்குறதுங்கிறது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி தெரியும் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் ஒரு ஹிண்ட் மட்டும் கொடுக்குறேன். உங்களோட எப்போலேருந்து எப்போ வரைக்கும் வேலை பார்த்தீங்க, அதில் நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு அதில் எவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதில் ஏதாவது நீங்கள் பெட்டராக பண்ணியிருக்கீங்களா, உங்களோட ஸ்கில்லை வச்சு அதில் ஏதாவது பெட்டராக பண்ணியிருக்கீங்களாங்கிறத அதில் ஒரு சின்ன டிஸ்கிரிப்ஷன் மாதிரி உங்களோட டைட்டிலும் அந்த கம்பெனி நேமையும் போட்டு அதுக்கு கீழே ஒரு சின்ன டிஸ்கிரிப்ஷன் மாதிரி கொஞ்சம் கொடுத்து ஒரு 4லேருந்து 5 லைன் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத இப்போ வந்து அது ஹெல்ப் பண்ணாது. இன்டர்வியூ கூப்பிடும்போது ஹெல்ப் பண்ணாது. பட் நீங்கள் இன்டர்வியூக்கு போகும்போது உங்களோட ரெசியூமை வச்சு பார்க்கும்போது சரி ஓகே உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் என்னமோ மென்ஷன் பண்ணியிருக்கீங்களே அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு அவங்க வந்து கேட்பாங்க. நம்ம எதுவுமே மென்ஷன் பண்ணல அப்படின்னா வந்து சரி ஓகே சாதாரண எக்ஸ்பீரியன்ஸ் தான்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்க விட்டுருவாங்க.
நம்ம எக்ஸ்பீரியன்ஸில் ஏதோ மென்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஓகே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இந்த கம்பெனியில் ஏதோ ஒரு நல்ல வேலை பார்த்துருக்கான் அப்படிங்கிறத அவங்களுக்கு தோணும். ஸோ அதை வச்சு வந்து அவங்க நமக்கு இன்னும் வந்து ப்ரையாரிட்டி கொடுக்கறதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து அதை வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணுறோம். உங்களுக்கு என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அதை வந்து லைனில் கொடுத்துருங்க. நான் வந்து இன்டர்ன்ஷிப் பண்ணியிருக்கேன் ப்ரோ, அந்த இன்டர்ன்ஷிப்பை வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸில் ஆட் பண்ணணுமா இல்லை தனியாக ஆட் பண்ணணுமான்னு நிறைய பேர் கேட்பீங்க. நானுமே ஒரு காலத்தில் இன்டர்ன்ஷிப்பை எக்ஸ்பீரியன்ஸாக ஆட் பண்ணியிருக்கேன். அது இருக்கலே மட்டமான வேலை. அது வந்து ஹெச்ஆரை பொறுத்த வரைக்கும் ஒரு அது நல்ல இது இம்ப்ரெஷனே கொடுக்கவே கொடுக்காது. ஏன் அப்படின்னா வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா வந்து ஃபுல் டைமாக வேலை பார்த்துருக்கணும். இன்டர்ன்ஷிப்லாம் வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸாக கன்சிடர் பண்ணவே மாட்டாங்க. அது கொஞ்சம் ஹார்ஷாக தான் இருக்கும். நிறைய பேருக்கு எனக்கு தெரியும், நிறைய பேர் வந்து நிறைய இன்டர்ன்ஷிப் மட்டும் பண்ணியிருப்பீங்க. நானுமே அந்த ஸ்டேஜில் தான் ரொம்ப நாள் வந்து இருந்தேன். எனக்குமே வந்து அந்த ஹெச்ஆர் பொசிஷனுமே வந்து இன்டர்ன்ஷிப் பொசிஷனில் தான் வந்து வந்துச்சு. எனக்கு வந்து அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபுல் பேஸ்டு ஒர்க்காக வந்து வரல. அதனால வந்து என்னால் பெருசாக வந்து வெளில சொல்லிக்க முடியலை. ஸோ இதுவுமே நிறைய பிரச்சனையாக இருக்கும். சரி, ஓகே, இது எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸ்க்கு ரொம்ப பெருசாக சொல்லியாச்சு. அடுத்து நம்ம வந்து ஃப்ரெஷர்ஸு இல்லை இது வரைக்கும் நான் எக்ஸ்பீரியன்ஸே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அடுத்த டேப்ல காலத்தில் நான் என்ன போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டெக்னிக்கல் ஸ்கில்ஸ். அதுதான் உங்களோட அடுத்த டாபிக். என்னப்பா அடுத்து நாங்கள் எப்போதுமே எஜுகேஷன் தானே போடுவோம், டெக்னிக்கல் ஸ்கில்ஸ்ங்கிற அடுத்து நீங்கள் அதை பற்றி போடக்கூடாது. நீங்கள் எஜுகேஷன் பற்றி அதை கீழே போட்டுக்கலாம். டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் நீங்கள் எந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறீங்களோ அது சம்மந்தமாக ஏதாவது டெக்னிக்கலில் பண்ணியிருக்கீங்களா? ஹெச்ஆர் இருக்கீங்களா, இல்லை ஹெச்ஆரில் ஏதாவது சர்டிஃபிகேட் பண்ணியிருக்கீங்களா, அதாவது அதில் ஏதாவது படிச்சிருக்கீங்களா, இந்த அப்ளிகேஷன் ட்ராக்கிங் ப்ரோக்ராம் பற்றி படிச்சிருக்கீங்களா, ஏடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்ளிகேஷன் ட்ராக்கிங் சிஸ்டம் அதை பற்றி தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் இருக்கும். இல்லை நீங்கள் கோடிங் சம்மந்தம் படிச்சிருக்கீங்கன்னா அதில் என்ன படிச்சிருக்கீங்க, அதில் என்னென்ன உங்களுக்கு டெக்னிக்கலில் என்ன தெரியும். டெக்னிக்கல்னா இந்த சாஃப்ட் ஸ்கில்ஸ் கிடையாது. அதாவது நான் குட் கம்யூனிகேஷன், குட் பீப்புள் அப்படி இப்படிலாம் அதில் வந்து போடக்கூடாது. அதெல்லாம் வந்து நம்ம சாஃப்ட் ஸ்கில்ல போட்டுக்கலாம். அந்த டெக்னிக்கல் ஸ்கில்லை பொறுத்த வரைக்கும் நம்ம டெக்னிக்கலாக என்ன பண்ணுறோம், அந்த ஒர்க்குக்காக அந்த வேலைக்காக நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன், டெக்னிக்கலாக எனக்கு இதெல்லாம் தெரியும், கம்ப்யூட்டரில் எனக்கு இதெல்லாம் பண்ண தெரியும் அப்படிங்கிறத மட்டும் இதில் வந்து கொடுங்க. மார்க்கெட்டிங் பீப்புளாக இருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஏதாவது அதில் சர்டிஃபிகேட் பண்ணியிருக்கீங்களோ இல்லை அதில் ஏதாவது டெக்னிக்கலில் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னா வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து மார்க்கெட்டிங்கில் நான் இதுக்கு முன்னாடி வந்து இந்த இந்த பிராண்டுக்கெலாம் வந்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட் ஃபார்மில் அதில் வந்து மென்ஷன் பண்ணலாம். அதுக்கு அடுத்த முக்கியமான விஷயம் வந்து சாஃப்ட் ஸ்கில்ஸு. சாஃப்ட் ஸ்கில்ஸில் ரொம்ப போட்டு வளவலன்னு இருக்க வேணாம். சாஃப்ட் ஸ்கில்ஸை யாருமே வந்து கவனிக்கவே மாட்டாங்க. ஏன்னா வந்து அது எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த ரெசியூம்லேயே பார்த்தீங்க அப்படின்னா வந்து strong verbal and written communication, excellent problem solving abilities, ability to provide task, work efficiency under pressure, exceptional customer service சேல்ஸ்க்கு quick learner and with passion for technology. So இது வந்து ஒரு சிம்பிளாக அவர் வந்து கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ஒரு டெக்னிக்கல் சப்போர்ட், டெக்னிக்கல் ஸ்கில்ஸில் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் சிஸ்டம், விண்டோஸ், லினக்ஸ் அது எல்லாமே எனக்கு தெரியும்னு போட்டிருக்காரு. நெட்ஒர்க்கிங்கில் TCP, IP, DNS, NHCP, VPN, LAN, WAN இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காரு. இப்போ நெட்ஒர்க்கிங்கில் இந்த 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 விஷயங்கள்லாம் எனக்கு தெரியும்னு போட்டிருக்காரு. இது வந்து ரொம்ப டெக்னிக்கலாக போட்டிருக்காரு. எனக்கு வந்து டெக்னிக்கலாக அந்தளவுக்கு தெரியாது. பட் இன்கேஸ் ஹெச்ஆர் இருந்தாங்க அப்படின்னா வந்து இந்த ஃபீல்டே இருக்க ஹெச்ஆருக்கு வந்து இது எல்லாமே வந்து அவங்களுக்கு தெரியும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் சரி ஓகே இவனுக்கு டெக்னிக்கலாகவும் இன்னும் தெரியுது, அவன் டெக்னிக்கலாக கொஞ்சம் பேசுகிறான் அப்படிங்கிறத அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க. நமக்கு கொஞ்சம் வந்து நம்மளோட ரெசியூம் வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்காக தான் வந்து நம்ம டெக்னிக்கல் ஸ்கில்ஸை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுறோம். ரெசியூம் அப்படிங்கிறது சிங்கிள் ஷீட்டில் இருக்கணும் நிறைய பேர் சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க சிங்கிள் ஷீட்லாம் தேவையில்லை, ஒரு 10 ஷீட் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தேவையான கண்டென்ட் இருந்தால் போதும், அது எத்தனை ஷீட்டாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் வந்து ஒரு லிமிட் தான். நமக்கு தேவையான கண்டென்ட்னா நான் இப்போ சொல்லியிருக்க கண்டென்ட்டே வந்து நமக்கு ஒரு மேக்ஸிமம் போச்சுன்னா ஒரு அரை பேஜ் தான் வந்திருக்கும், முக்கால் பேஜ் வந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன். முக்கால் பேஜ் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம எஜுகேஷன் ஆட் பண்ணும்போது அந்த ஒரு பேஜ் ஃபுல்லாயிரும். ஸோ இதுலேயே வந்து முக்கால்வாசி கண்டென்ட் வந்து நமக்கு முடிஞ்சு போச்சு. அஸ் அ ஃப்ரெஷராக சொல்கிறேன், அஸ் அ ஃப்ரெஷராக நமக்கு வந்து முக்கால்வாசி கண்டென்ட் வந்து முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து என்னென்னு பண்ண போறோம்னா, ஏதாவது நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஃபோர்ஸ் பண்ணி இன்னொரு பேஜ் வந்து ஃபில் பண்ண முடியுமா, இன்னொரு முக்கால் பேஜ் வந்து ஃபில் பண்ண முடியுமா அப்படிங்கிறத ட்ரை பண்ண போகிறோம். ஃப்ரெஷர்ஸ் பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் போட்டுட்டு, டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் போட்டு, அதுக்கப்புறம் சாஃப்ட் ஸ்கில் போட்டு, அதுக்கப்புறம் வந்து நம்மளோட எஜுகேஷன் போட்டு, அதெல்லாம் போட்டு வந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஏற்கனவே ஒரு 1.5 பேஜுக்கு மேலே வந்து தாண்டிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 பேஜ் 3 பேஜ் வரைக்கும் கூட உங்களுக்கு போகிறதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 பேஜ் ரெசியூம் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஸ்வீட் ஸ்பாட் அப்படின்னு நினைக்கிறேன். 2 பேஜை தாண்டும் போதுமே பிரச்சனை, 2 பேஜ் கம்மியாக ஒரே சிங்கிள் ஷீட்டில் கொடுக்கும் போதுமே நமக்கு வந்து அந்த அளவுக்கு என்னடா ரெசியூம் நம்ம எடுத்திருக்கோம், நமக்கு இவ்வளோதான் சொல்றதுக்கு இருக்கா அப்படிங்கிற நமக்குமே ஒரு கான்ஃபிடன்ட் இருக்காது. அந்த மாதிரி அந்த இன்டர்வியூவருக்குமே ஒரு கான்ஃபிடன்ட் வராமல் போகிறதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால 2 பேஜ், 1.75 பேஜ்லேருந்து 1.5 பேஜ் ரெடி பண்ணிருங்க. ஸோ அதுதான் வந்து அந்த பேஜ் சம்மந்தமான ஒரு விஷயங்கள். எஜுகேஷனில் நீங்கள் பிஜி வரைக்கும் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வந்து இந்த ஸ்கூல்ஸ்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். இல்லை நீங்கள் ஸ்கூல்ஸில் நல்லா படிச்சிருக்கீங்க, நான் வந்து 90%, 99%, 98% அந்த மாதிரி ரொம்ப ஹை லெவலில் வாங்கியிருக்கேன் ப்ரோ, எனக்கு வந்து அதை மென்ஷன் பண்ணுறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் மென்ஷன் பண்ணுங்கள். ரொம்ப நார்மலான இதுதான் ப்ரோ, அதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் எனக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் இல்லை ப்ரோ, சொன்னாலும் சொல்லலாம் சொல்லாட்டி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒமிட் பண்ணுறது நல்லது. 10த்துங்கிறத அந்த சொன்னல அந்த ஹையர் லெவலில் வாங்கினவங்க போட்டுக்கோங்க. மற்றபடி இருந்தால் 12th ஆரம்பிங்க. இல்லை டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கன்னா டிப்ளமோலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா அதை யாரும் பார்க்க போகிறது இல்லை பெருசாக. நம்மளோட டிகிரியை பார்க்க போகிறாங்க. இல்லை நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்கன்னா இன்ஜினியரிங் பார்க்க போகிறாங்க, இல்லாட்டி டிகிரி முடிச்சுட்டு பிஜி பண்ணியிருந்தீங்கன்னா பிஜி பார்க்க போகிறாங்க, இல்லாட்டி டிகிரி மட்டும் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா வந்து டிகிரி தான் வந்து பார்க்க போகிறாங்க. ஸோ அதை பொறுத்து தான் வந்து நமக்கு வந்து வேலை கொடுக்க போகிறாங்க. மேக்ஸிமம் வந்து அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை நம்ம வந்து இப்போ வந்து யாருமே வந்து அந்த அளவுக்கு பெருசாக கன்சிடர் பண்ணுறதே இல்லை. ஏதாவது 1-2 டெக்னிக்கல் ஃபீல்டில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த இன்ஜினியரிங் ஃபீல்ட்லேயே வந்து அந்த டேரெக்டாக இன்ஜினியரிங் ஃபீல்ட்லேயே வந்து ஐடியில் இருக்காங்கல்ல, ஸோ அவங்கள தான் வந்து பெருசாக வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. பட் நம்மள மாதிரி முக்கால்வாசி பேர் வந்து நம்ம சம்மந்தமே இல்லாமல் வருவோம். நான் சம்மந்தமே இல்லாமல் இல்லை, நான் வந்து MBA HR முடித்தேன். ஸோ அதனால் ஹெச்ஆருக்கு போனேன். சேம் ஃபீல்டில் இருந்தீங்கன்னா வந்து அதை வந்து இன்னும் ஒரு எலாபரேட் பண்ணி கூட காட்டலாம். ஸோ அதில் நீங்கள் என்ன யூனிவர்சிட்டி, நல்ல யூனிவர்சிட்டி படிச்சிருக்கீங்க, நல்லா இது இருக்குன்னா அதை கொஞ்சம் இன்னும் வந்து டார்க்கர் ஷேடில் கொடுத்து அதில் என்னென்ன கண்டென்ட் ஆட் பண்ண முடியுமோ அதில் முடிஞ்ச அளவுக்கு கண்டென்ட் அதிகமாக ஆட் பண்ணுறது நல்லது. இல்லை நீங்கள் நார்மலான இதில் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா வந்து அதை முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப போட்டு மிஸ் பண்ணாமல் கரெக்டாக கொடுக்குறது அப்படிங்கிறது நல்லது. அதே நேரத்தில் இந்த கன்ஃபியூஷன் வரும், இந்த பர்சன்டேஜ், சிஜிபிஏ இதெல்லாம் வந்து வரும். ஒரே மாதிரி கொடுங்க.
நீங்கள் சிஜிபிஏ கொடுத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே சிஜிபிஏ கொடுங்க, பர்சன்டேஜ் கொடுத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பர்சன்டேஜ் கொடுங்க. ஸோ அது வந்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து சர்டிஃபிகேஷன்ஸ், நீங்கள் ஏதாவது சர்டிஃபிகேஷன்ஸ் வாங்கியிருக்கீங்க, நான் வந்து அந்த ஜாப் ரிலேட்டடாக ஏதாவது சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கேன், இல்லாட்டி எனக்கு அதர் ரிலேட்டடாக கொஞ்சம் சர்டிஃபிகேஷன் வந்து எனக்கு இருக்குது, அதை நான் வந்து மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சர்டிஃபிகேஷன் காலத்தில் மென்ஷன் பண்ணலாம். முக்கால்வாசி பேர் வந்து சர்டிஃபிகேஷன்ஸ் முடிக்காம இருக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன சர்டிஃபிகேஷன்ஸ் ஈஸியாகவே நம்ம வந்து சர்டிஃபிகேஷன்ஸ் வாங்கலாம். ஸோ அப்படி ஒரு சர்டிஃபிகேஷன்ஸ் வாங்கிட்டு அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறது நல்லதுதான். ஏன்னா வந்து நம்மளுமே ஒரு சர்டிஃபிகேஷன்ஸ் வச்சிருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு இன்னும் ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தானே ஒழிய, சர்டிஃபிகேஷன் வந்து கம்பல்சரி கிடையாது, அதை பார்த்து வந்து வேலை கொடுக்க போகிறதும் கிடையாது. நம்ம அந்த டெக்னிக்கல் சப்போர்ட்டில் டெக்னிக்கலில் என்ன காட்டுறோமோ அதை பொறுத்து தான் வந்து முக்கியமான விஷயமா இருக்கும். மற்றபடி இது வந்து பெரிய விஷயத்தை கிரியேட் பண்ணாது. பட் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் முடிஞ்ச அளவுக்கு 4லேருந்து 5, 6, 7 கூட போகலாம். அதுக்கு மேலே ரொம்ப ஆட் பண்ண வேணாம். சர்டிஃபிகேஷன்ஸே ஒரு 15, 20 ஆட் பண்ணும்போது அதுவுமே சரி ஓகே இவன் வேணும்னே வந்து ஏதோ கண்ணாப்பின்னான்னு முடிச்சுட்டு போடுறான்டா அப்படிங்கிற ஒரு இம்ப்ரெஷனை வந்து கிரியேட் பண்ணிடக்கூடாது. நம்ம வந்து இப்போ ரெஸ்யூம் கிரியேட் பண்ணுறதே வந்து அவங்களுக்கு வந்து தப்பான தோணிடக்கூடாதுங்கிறது கண்டிஷன்ஸோட தான் நம்ம வந்து இப்போ ரெஸ்யூம் ரெடி பண்ண வேண்டியதாக இருக்குது. அவங்க என்ன யோசிப்பாங்கிறத நம்ம முன்கூட்டியே திங்க் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெஸ்யூம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது இந்த காலகட்டத்தை சொல்கிறேன். ஏன்னா வந்து உங்களுக்கே தெரியும், ஒரு ஐடி கம்பெனிக்குள்ளே போனீங்க அப்படின்னா வந்து என்னென்ன நடக்குது, எவ்வளோ கூட்டம் வருது, எவ்வளோ தெரிஞ்சவங்களை வேலைக்கு இருக்கிறது, இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் நடக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை தாண்டி நம்ம போகும் பட்சத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இன்னும் வந்து பெட்டராக இருக்கும். சரி ஓகே, இதெல்லாம் வந்து முடிச்சாச்சு. இதுதான் வந்து மேக்ஸிமம். இதில் வந்து நீங்கள் இன்னும் என்ன ஆட் பண்ணலாம் அப்படின்னா வந்து ஏதாவது வாலண்டியராக ஏதாவது எக்ஸ்பெரிமெண்ட்டாக ஏதாவது பண்ணியிருக்கீங்க, இல்லை ஏதாவது சோஷியல் சர்வீஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்து இதை அடுத்து ஆட் பண்ணலாம். இல்லை நான் வந்து இதுக்கப்புறம் வந்து அந்த இன்டர்ன்ஷிப் சொன்னல, அந்த இன்டர்ன்ஷிப்லாம் வந்து இதில் நீங்கள் வந்து ஆட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த அகாடமிக் ப்ரொஃபைலில் நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து போய் பண்ணோம், ஐவியில் என்னென்ன பண்ணோம், அந்த இண்டஸ்ட்ரியலில் ப்ராஜெக்ட்ஸ் என்ன பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் வந்து அதுக்கு அடுத்தடுத்து ஆட் பண்ணலாம். ஓகே, இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து அதில் ஆட் பண்ணலாம். கடைசியாக வந்து உங்களோட ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ஒரு உங்களோட சைனை ஸ்கேன் பண்ண முடிஞ்சால் ஸ்கேன் பண்ணுங்கள், இல்லாட்டி உங்களோட நேமை மட்டும் அதில் இடத்துல டைப் பண்ணிட்டு அது கூட முடிச்சிருங்க. ஸோ இதுதான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிம்பிள் அண்ட் நீட் ரெஸ்யூம். இது வந்து ரொம்ப ஆஹா ஓஹோன்லாம் நான் யாருமே சொல்லாத கண்டென்ட்லாம் நான் சொல்லியிருக்க மாட்டேன். பட் எனக்கு இவ்வளோ நாளைக்கு எனக்கு நான் ஒரு 6-7 கம்பெனிக்கு, ஒரு பெரிய கம்பெனி சொல்கிறேன், 6-7 கம்பெனிக்கு எனக்கு இன்டர்வியூ கூப்பிட்டதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு அப்படிங்கிறத என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, எனக்கு வந்து என்ன ப்ரோ எனக்கு இன்னும் டவுட் இருக்குது அப்படின்னா வந்து இந்த நம்பருக்கு வந்து எனக்கு இந்த உங்களோட ரெஸ்யூம் வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு எப்போ டைம் இருக்கோ அதை வந்து நான் பார்த்து உங்களுக்கு வந்து சரி பண்ணி அனுப்புகிறேன். இல்லை ப்ரோ எனக்கு வந்து பியூராகவே எனக்கு வந்து ரெஸ்யூம் கிரியேட் பண்ணும் ப்ரோ, என்னோட ஸ்கில்ஸையும் நான் எல்லாத்தையும் கொஞ்சம் எலாபரேட் பண்ணி எனக்கு வந்து ஒரு பர்ஃபெக்ட் ரெஸ்யூம் வந்து எனக்கு கிரியேட் பண்ணும் ப்ரோ அப்படின்னாலுமே நீங்கள் இந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன். பட் இது வந்து கொஞ்சம் வந்து பெய்டு சர்வீஸாக இருக்கும். ஏன்னா வந்து நான் எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக வந்து சர்வீஸ் பண்ண முடியாது. உங்களோட ரெஸ்யூம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னா வந்து ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் இருந்ததுன்னா அதை நான் ஃப்ரீயாக வந்து சொல்கிறேன். இல்லை எனக்கு வந்து இந்த ஒரு சில பெரிய பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு வந்து பர்ஃபெக்டாக எனக்கு ரெஸ்யூம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்ட் அவுட்லைனும் உங்களுக்கு எப்படி ரெஸ்யூம் கரெக்டாக க்ரியேட் பண்ணணும், உங்களோட ஸ்கில் செட்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட ஜாப்ஸ் இதுக்கு ஏற்ற மாதிரி எப்படி க்ரியேட் பண்ணணும், அது ஒரு மினிமம் காஸ்ட்டில் ஒரு 499லேயே நீங்கள் எப்படி 499 தான் ஃபீஸ் சொல்லிடுறேன். இப்போ 499 499 ரூபாய்க்கு உங்களுக்கு பர்ஃபெக்டான ரெஸ்யூம் கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கம்பெனியோட ரெக்கமெண்டேஷனும் உங்களுக்கு அடிஷ்னலாக கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் அந்த கம்பெனியில் ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். ஜாப் கிடைச்சாலும் எனக்கு இந்த நம்பருக்கு கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லாட்டி இந்த வீடியோவில் சின்ன கமெண்ட் போடுங்க, எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். சரி ஓகேப்பா, நம்ம ஒரு விஷயம் பண்ணி அதனால் ஒரு ஆள் வந்து ஹெல்ப் ஆயிருக்காரு, ஒரு ஆளுக்கு வந்து இது கிடச்சிருக்கே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வந்து எனக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த ஹோல் வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.